அதாவது எனது நண்பர்கள் பல பேர் பல அமைப்புல இருக்காங்க. MNP, தமுமுக பல அமைப்புகள் இருக்காங்க. அவங்க என்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி, நீண்ட நாட்களா பிஜே, அதாவது நீங்க வந்து என்னுடைய வழிமுறைகளை யாரெல்லாம் பின்பற்றவில்லையோ செயல்படுத்தவில்லையோ அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று நீங்களும் உங்கள் ஜமாத்தை சார்ந்தவர்களும் மேடைதோறும் பேசி வருகிறீர்கள். அப்படி என்றால் நீங்கள் சொல்லும் இதே காரணத்தை தான் நபி அவர்கள் செய்தார்களா?
அதாவது நல்ல இயக்க சம்பந்தமான கேள்வியில கேட்குறாங்க. அதாவது நம்முடைய மேடை தோறும் நம்ம பிரச்சாரம் செய்வதாக ஒரு கருத்தை இங்கே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. யாரெல்லாம் எங்களை பின்பற்றுகிறார்களோ அவங்க தான் நேர்வழியில் இருக்கிறாங்க. யார் எங்களை பின்பற்றலையோ, என்னை எதுவும் என்னையை பின்பற்றலையோ அவங்க நேர்வழியில் இல்லை அப்படின்னு நான் பிரச்சாரம் செய்ததாக அவங்க சொல்றாங்களே, அப்படி எங்க நம்ம பிரச்சாரம் பண்ணோம்? ஒரு இடத்துல பண்ணியிருப்போமா? இதுக்கு மாற்றமாக தான் பண்ணியிருக்கிறோம். எப்படி சொல்றோம் தெரியுமா? இப்ப பல பேர் நம்ம பிரிஞ்சுட்டாங்கல்ல, அதை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். எப்படி சொல்லியிருக்கிறோம்? யாரெல்லாம் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றாம என்னை பின்பற்றி கொண்டிருந்தார்களோ அவங்களெல்லாம் என்னை விட்டு போய்விட்டார்கள். யாரெல்லாம் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி கொண்டிருந்தார்களோ அவங்க என்னோடு இருக்கிறார்கள். எப்படி நான் சொன்னது எப்படி நேர் மாத்தமா சொல்றாங்கன்னு பாருங்க. இப்ப குர்ஆன் ஹதீஸை பின்பற்றினாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு எனக்கு சண்டை வந்துச்சுன்னா என்னை விட்டு போக மாட்டாங்க. ஏன்? அவங்க என்னை பின்பற்றல, எனக்கு இவருக்கு சண்டை வருது, இவர் என்னையை பின்பற்றல, குர்ஆன் ஹதீஸை பின்பற்றாரு, அப்ப என்னை விட்டு இவர் போவாரா? போக மாட்டார். ஏன்? இவரே நான் பின்பற்றுறேன், நான் பின்பற்ற குர்ஆன் ஹதீஸை அப்படின்றாரு. என்னை பின்பற்றுறாருன்னு வைங்க, என்னோட சண்டை வந்துட்டா அப்புறம் என்னோட இருக்க முடியாது. இப்ப நீங்க எடுத்து பாருங்க, இப்ப தமுமுகவில் நம்ம எல்லாம் இருந்தோம். இருக்கும்போது என்னென்னவெல்லாம் செய்தார்களோ அது அத்தனையும் இப்ப மாத்தி விட்டார்கள். என்ன சொல்றாங்க? இந்த வாசகத்தை சொல்றாங்க. என்னது? ஒரு ஆள் எங்களோட இருந்தாரு, அவர் டார்ச்சர் கொடுத்தாரு, அவர் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம், அவர் போன பிறகு மாத்திட்டோங்கிறாங்க. அப்ப என்ன அவங்க வாக்குமூலம் தர்றாங்க? அவங்க என்னை பின்பற்றி இருக்கிறாங்க, சுயமா சிந்திக்காம. அவர் என்னை பின்பற்றின காரணத்தினால என்ன பண்ணாங்க, எனக்கு அவங்களுக்கு சண்டையா போச்சா என்னை விட்டு ஓடி போயிட்டாங்க. அதே மாதிரி ஹாமித் பக்கர்னு ஒருத்தர் இருந்தார், நம்ம தலைவராக வச்சிருந்தவரை. அவர் என்ன பண்ணாரு, பப்ளிக்கா மக்கள்கிட்ட போய் பேசினாரு. எப்படி பேசினாரு? ஏன் நாங்கள் ஒரு ஆளோடு இருந்தோம், என்னை தான் சொல்றாரு, ஒரு ஆளோடு இருந்தோம், அவர் வந்து கருப்பை வெள்ளை என்று சொல்வார், நாங்களும் வெள்ளை என்று சொல்வோம், அவர் வெள்ளையை கருப்பு இப்படி சொல்றாரு. பயான் இல்லைங்க, பப்ளிக் மேடையில சொல்றாரு. அவர் வெள்ளையை கருப்பு என்று சொல்வார், நாங்களும் கருப்பு என்று சொல்லி விடுவோம், இப்ப அதுல தப்பித்து விட்டோம் அப்படிங்கிறாரு. அப்ப இத்தனை வருஷமா அவர்கள் என்னையே பின்பற்றி இருக்கிறார்கள். சரியா? என்னையை பின்பற்றுறதுனால அவங்க ஜமாத்துல இருக்க முடியல. எனக்கு அவங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன செஞ்சிருவாங்க, நான் சொன்னது ஏன் கருத்து நினைச்சிட்டு அவங்க பின்பற்றி இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்பவும் சொல்கிறேன், இப்ப இருக்கக்கூடிய மக்கள்ல யாரெல்லாம் என்னைய பின்பற்றுகிறார்களோ அவங்க இருக்க மாட்டார்கள். எனக்கு அவங்களுக்கு பிரச்சனை வரும், ஒரு சண்டை வரும், ஒரு விவகாரம் வரும், ஒரு கடன் உதவிக்கு மனு கொடுப்பாங்க, நான் கொடுக்க மாட்டேன், உடனே ஜமாத்தை விட்டு போயிடுவாங்க. கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்க, நான் மாட்டேன்னு சொல்லுவேன், உடனே ஜமாத்து. ஏன் என்னை தானே பின்பற்றுறாங்க?
என்னை பின்பற்றினார்களேயானால் அவங்க இருக்க மாட்டாங்க. இப்பவும் சொல்லுகிறேன், யாரெல்லாம் என்னை பின்பற்றினவர்களாக இருந்தார்களோ அவர்கள் எல்லாம் கண்டிப்பாக என்னோடு இருக்கவில்லை, போய்விட்டார்கள். கொஞ்ச நஞ்சம் இருந்தால் போய்விடுவார்கள். யாரெல்லாம் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றினார்களோ நான் குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற வரைக்கும் என்னோடு இருப்பார்கள். குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற மக்களாக இருந்தால், நானும் குர்ஆன் ஹதீஸில் உறுதியானவனாக இருந்தால் அவங்க என்னோடு இருப்பார்கள். என்னை பின்பற்றினால் போய் இவ்வளவு தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு ஜமாத் நம்ம மட்டும்தான். எங்களை பின்பற்றாதீங்க, குர்ஆன் ஹதீஸை மட்டும் பின்பற்றுங்க அப்படி சொல்லும் பொழுது எங்களை பின்பற்றுங்கன்னு நாங்கள் எப்படி சொல்லியிருப்போம்? அதனால அது என்ன இல்லை, அந்த அந்த அடிப்படையை தப்பு. பல மேடைகளில் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். இங்கே கூட சொல்லியிருக்கிறேன். இங்கே வந்த ஜும்மாவுடைய உரையில கூட நினைஞ்சிருக்கிறேன். கடைசி அங்கே ஒரு ஜும்மா வந்துட்டு போனேன். அந்த ஜும்மா உரையில கூட நான் நினைச்சிருக்கேன், இதை வலியுறுத்தி குர்ஆன் ஹதீஸை தான் நீங்க பின்பற்றணும், அந்த ரெண்டு தான் உங்களுக்கு என்ன செய்யும், நேர் வழி காட்டும், யாரையும் எங்களையெல்லாம் நீங்க பின்பற்றாதீங்கன்னு தெளிவாக நாங்கள் டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறோம் பல மேடைகள்ல. இது முடிஞ்சிருச்சா?